பார்வதி வந்து கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் வாட்டர்மெலன் ஸ்டார் கூடவும் கலையரசன் கூடவும் பழகுறாங்க அப்படின்னு நம்ம ஆதிரை வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வீக்கு பிக் பாஸ் ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. எனக்கு வந்து அப்போ வந்து அது அவர் கண்டென்ட்டுக்கோசம் அவங்க ஏன் பழக போகிறாங்க, யார் பேச பிடிக்கிறோ அப்படி பழகுவாங்க அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து விஜய் சேதுபதிகிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பார்வதி கிட்ட வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் கூட ரேம்ப் வாக் பண்ணுங்க அப்படின்னா வந்து அவங்க ஒத்துக்கவே ஒத்துக்கலை, ஏன்னா பேர் வந்து பார்க்க நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் கூட நல்லா பழகுற ஒரு பர்சன், ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து ஆதிரை சொன்னது உண்மையாயிடுச்சு தானே, கண்டென்ட்டுக்கோசம் தான் நீங்கள் வந்து பழகுறீங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வாட்டர்மெலன் ஸ்டாரை பிடிக்கல, அதுதானே உண்மை. அப்படி பிடிச்சிருந்தது ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னா வந்து இந்த ரேம்ப் வாக்கும் அவங்க வந்து ஒத்துந்துருப்பாங்க தான் எனக்கு தோணுது. ஸோ ஆதிரை வந்து ஃபஸ்ட் வீக்லேயே சொன்ன மாதிரி நம்ம பாரு வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் இந்த ரெண்டு பேர் கூட பழகுறாங்க. Why because watermelon star and நம்ம கலையரசன் இவங்க ரெண்டு பேரையும் தெரியாத ஆளுங்களே வந்து நிறைய இருக்க மாட்டாங்க. ஸோ அது விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்வை பற்றி சொல்லும்போது கரெக்டாக ஆதிரை சொன்னது தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ எனக்கு வந்து அப்படி தோணுது, ஒருவேளை ஆதிரை சொன்னது கரெக்டாக இருக்குமோ அப்படின்ட்டு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.